ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான செட்டிப்பட்டி பங்கின் நம்பிக்கையாளரான என் பாசமான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, தியான பாடலிலே நாம் எல்லாரும் பல்லவியாக பாடினோம். ஆண்டவர் செய்த வல்ல மாபெரும் செயல்களை என்றென்றும் என்றென்றும் பாடுவேன். ஆண்டவர் செய்த மாபெரும் செயல்களை என்றென்றும் பாடுவேன், என்றென்றும் மறக்க மாட்டேன். அதுபோலத்தான் இன்றைக்கு செட்டிப்பட்டி திருவிழாவினுடைய மகிமை, பெருமை என்று நான் சொல்லுவேன். அன்றைக்கு ஆண்டவர் நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா வழியாக கொள்ளை நோய் நின்று நம்முடைய மக்களை காத்தார்கள். அதை எப்படி நாம் மறந்து விடுவது? நன்றியுடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த தாயை நோக்கி, அம்மா எங்களுக்காக தொடர்ந்து வேண்டிக்கொள் என்று கேட்க வேண்டும். இன்னொரு பக்கம், அம்மா உம்மை போல நாங்கள் வாழ வேண்டும் என்று ஏங்க வேண்டும், ஆசைப்பட வேண்டும். அதற்காகத்தான் இன்றைய கொண்டாட்டம். இந்த முதல் வாசகத்தில் இஸ்ராயேல் மக்களுக்கு ஆண்டவர் செய்த அற்புதம் மீண்டுமாக பாரூக் இறைவாக்கினரால் எடுத்து சொல்லப்படுகிறது. பாருங்க, நம்ம மக்கள் கஷ்டப்பட்ட மாதிரி அன்றைக்கு எருசலேம் தேவாலயம் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. மதிர்ச்சோர்கள் எல்லாம் உடைத்து போடப்பட்டன. நாட்டிலிருந்து வெளியே அகற்றப்பட்டார்கள். சங்கிலியிலே கட்டிக்கொண்டு பாபிலோனுக்கு இழுத்து சென்றார்கள். அடிமைகள் எல்லாம் முடிந்து போய்விட்டது, நம்பிக்கையே இல்லை, எதிர்காலமே இல்லை என்ற மனநிலை இன்றைக்கு பாருக்கு சொல்லுகின்றார். உன்னுடைய முக்காட்டை எடுத்தெறி, அது உன்னுடைய துயரத்தை குறிக்கிறது. இதோ நான் எருசலேமே உன்னை உயர்த்துவேன், மணிமகுடத்தை உனக்கு அளிப்பேன், நீ சந்தோஷமாக இருப்பாய்.
நீதியை அணிந்து கொள்வாய். போகும்போது கல்லும் முள்ளும் நிறைந்த பாதையில் உன்னை கூட்டி போனார்கள். ஆனா இப்போ எல்லாம் சரி செய்யப்படும். மேடு மீண்டும் சமமாக மாற்றப்படும், பள்ளம் நிரப்பப்படும். வழியில நடந்து வர்றதுக்கு நல்ல மரங்கள் கூட இருக்கும் நிழலை கொடுக்க. அப்படி நான் உன்னை காப்பாற்றுவேன். ஆண்டவருடைய வல்லமை. பிரியமானவர்களே, இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற முதல் செய்தி. நமக்கும் எவ்வளோ பேருக்கு என்னென்னவோ பிரச்சனை இருக்கு. உடல் நலம் சரியில்லை, பொருளாதார நெருக்கடி, சண்டை, வேலை இல்லை, மற்ற பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் இருக்கிறார், நம்பிக்கை அளிக்கிறார். பாரூக் இறைவாக்கினர் சொன்ன அதே செய்தி பாருங்கள், நமக்கும் நம்பிக்கை அளிக்கிறது இன்றைக்கு பாருங்கள். யாரும் மனமொடிந்து விடாதீர்கள். நமக்கு எதிர்காலம் உண்டு, நமக்கென்று ஆண்டவருடைய திட்டம் உண்டு. நீ நல்லா படிக்கணும், நல்லா வளரணும் அப்படின்னு சாமி ஆசைப்படுறார். உன்னை கைவிட்டு விட மாட்டார். பாருங்க, இதுதான் நம்ம எல்லாருக்கும் சொல்லப்படுகிற செய்தி. பாருங்க, இந்த ரெண்டாவது வாசகத்துல பிலிப்பியருக்கு எழுதிய கடிதத்திலே முதல் அதிகாரத்திலிருந்து அருமையான பகுதி. பவுல் மாசிடோனியா என்ற இடத்துக்கு நற்செய்தி அறிவிக்க வரும்படி அழைக்கப்பட்டார். திருத்தூதர் பணியில் வாசிக்கிறோம். அங்கே போகும்போது தான் ஒரு பணக்கார பெண் லிடியான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. பெண்கள் எல்லாம் அவரோடு சேர்ந்து ஜெபித்தார்கள், நல்லது செய்தார்கள். லிடியா பணக்கார பெண்ணாக இருந்தது. பவுல் கிட்ட சொல்லுது, நீங்க நான் நம்பிக்கையாளர் நம்புனா என் வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு நான் சாப்பாடு போடுறேன், உங்களை நான் பார்த்துக்கிறேன், எத்தனை நாள் இருக்கணுமோ இருங்க. பாருங்க, நல்ல மனிதர்கள் இப்படி தேவைப்படுகிறார்கள். எத்தனையோ பேருடைய அன்பை நான் அனுபவித்திருக்கிறேன். பணக்காரர்கள் மட்டுமல்ல, ஏழைகள் பலர் உதவி செய்திருக்கிறார்கள். அந்த லிடியாவை நினைத்து பார்க்கிறோம் பிலிப்பு நகரில். அப்புறம் பார்த்தா ஒரு சின்ன பொண்ணுக்கு பேய் பிடிச்சிச்சு. அந்த பொண்ணு குறி சொல்லும், மந்திரவாதியின் கையில மாட்டிக்கிச்சு. பவுல் அங்க நற்செய்தி அறிவிக்கும் போது இவர்கள் கடவுளுடைய திருத்தூதர்கள் சரியா தான் சொல்லுச்சு. இருந்தாலும் பவுலுக்கு இதை பயன்படுத்துகிறார்களே என்று சொல்லி அந்த பெண்ணை பேசாமல் இருக்கும்படி அதட்டினார். அந்த பேயே போயிடுச்சு. பேய் போன உடனே அந்த மந்திரவாதிங்களுக்கு ஒரே ஏமாற்றம். பவுல் மேல குற்றம் சொல்லி பவுலையும் சீலாவையும் ஜெயிலில் போட்டுடுறாங்க பாரு. ஜெயிலிருந்து பவுல் விடுதலை பெறுகிறார் ஆண்டவருடைய வல்லமையால். அந்த ஜெயிலர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறான் பாருங்க.
இதெல்லாம் பிலிப்பிலே நடந்தது. அடிபட்டார், வதைப்பட்டார். இந்த மக்கள் பவுலை ரொம்ப ஏற்றுக்கொண்டார்கள். பவுல் உங்களுக்கு தெரியும், நிறைய கடிதம் எழுதினார். அதுல பிலிப்பு மக்கள்கிட்ட தான் தன்னுடைய அன்பை அப்படியே வெளிப்படுத்துறார். என்ன சொல்றார் தெரியுமா? நற்செய்தியில் நீங்கள் என்னுடைய பங்காளிகள், உடனுழைப்பாளிகள். நான் ஏக்கத்தோடு உங்கள் மீது அன்பு கூர்ந்தேன். ரொம்ப பாசமா இருக்கிறார். எனக்கு கூட அப்படிதான் ஆசை. இந்த செட்டிப்பட்டி மக்கள்லாம் பங்கு சாமியாரை பாசமா பார்த்துக்கணும், அவரும் உங்களுக்காக ஏக்கமாக இருக்க வேண்டும். இன்னைக்கு வாசிச்ச பகுதி பாருங்க, உங்கள் மீது ஏக்கமாயிருக்கிறேன், அதற்கு கடவுளே சாட்சி. எனக்கு ஆசை என்ன தெரியுமா? ஆண்டவர் வரப்போகிறார், அப்போது நீங்கள் நேர்மையோடும் குற்றமின்றியும் அவர்களை நான் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இன்றைக்கு பாருங்க, திருவருகை காலத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை மூன்றாவது ஆண்டிலே இந்த செய்தியை பாருங்கள். நீங்கள் என்னுடைய உடனுழைப்பாளர்கள். மீண்டும் மீண்டும் இந்த கடிதத்தில் மட்டும் மற்ற எந்த கடிதத்திலும் இல்லாத அளவுக்கு பவுல் அவர்களுக்கு நன்றி சொல்லுகிறார். நீங்க ஒரு முறை அல்ல, ரெண்டு முறை எனக்கு உதவி அனுப்புனீங்க, நான் கேட்காமே அனுப்புனீங்க. உங்க மேல நான் உண்மையாகவே பாசமாயிருக்கிறேன், உங்கள் இதயத்திலே எனக்கு இடம் உண்டு. அந்த பவுல் சொல்றார். அது போல நாமும் நடந்து கொள்ள வேண்டும். இந்த நற்செய்தி பகுதிக்கு வருகிறோம். திருமுழுக்கு யோவான் ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் இன்னைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வாரம் யார் யார் என்னென்ன செய்யணும்னு சொன்னாரு அப்படின்றதெல்லாம் எழுதி நமக்கு வாசிக்கப்படும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு அந்த திருமுழுக்கு யோவானை நம்ம உற்று பார்க்கணும். முதல் வார்த்தை, அவர் சக்கரியாவின் மகன், பாலைவனத்திலே வாழ்ந்தார். ஒரு விதத்தில் செட்டிப்பட்டி கூட சேலத்தை விட்டு கொஞ்சம் வெளியே தான் இருக்குது. பாலைவனம்னு சொல்ல முடியாது. எளிமையாக நாம் வாழலாம், ஆனால் ஆண்டவரில் வாழ வேண்டும். பாலைவனத்துக்கு போனார் என்றால் ஆண்டவரை தேடினார் என்ற அர்த்தம். ஆண்டவரை தேடுகிறீர்களா? ஒவ்வொரு நாளும் தேடுகிறீர்களா? ரெண்டாவது பாருங்க, இன்னைக்கு சொன்னது ஒன்னே ஒன்று, ஆண்டவருடைய வார்த்தை, the word of God came to him. Tamil மொழிபெயர்ப்பில் சொல்லி இருக்கு, ஆண்டவருடைய வாக்கை பெற்றார். இங்கிலீஷ்ல, கிரீக்ல the word of God came to him, ஆண்டவருடைய வார்த்தை அவரிடம் வந்தது.
அவரை தேடி வந்தது. பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் இறை வார்த்தையை தேட வேண்டும். இறை வார்த்தை வருவதற்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். இது மட்டும்தான் சொல்லியிருக்கு. பிறகு ஏசாயா இறைவாக்கினருடைய பகுதியை சொல்லி அவர் எப்படி ஆண்டவருக்கு முன்னோடியாக எல்லாவற்றையும் சரி செய்கிறார் என்று அவரை பற்றி லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரத்தில் நிறையா வாசிக்கிறோம். முதல்ல அவங்க அப்பா சக்கரியா கோயிலில் வேண்டிட்டு இருக்கும்போது அவருக்கு உனக்கு மகிழ்ச்சி தர வருகிறார், எல்லாருக்கும் மகிழ்ச்சியாய் இருப்பார். பிரியமானவர்களே, மாதா நமக்கு மகிழ்ச்சி தர செட்டிப்பட்டிக்கு வந்தார்கள், வேளாங்கண்ணிக்கு வந்தார்கள், எல்லா ஊருக்கும் வராங்க. நீ மகிழ்ச்சி தர உன் வீட்டில் இருக்கிறாயா? சில பேரால ஒரே தொந்தரவு, எரிச்சல் அடைய செய்கிறார். சில பிள்ளைங்க ஒழுங்கா படிக்கிறதே இல்லை. பெற்றோருக்கு எவ்வளவு வேதனை பாருங்கள். நாம் இருப்பது மற்றவருடைய மகிழ்ச்சிக்காக. போகும் இடமெல்லாம் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், எல்லாரும் உங்களோடு இருப்பவர்களுடைய, உங்களை சார்ந்திருப்பவர்களுடைய மகிழ்ச்சிக்காக இருக்க வேண்டும். மகிழ்ச்சி தர உனக்கு வருகிறார், எல்லாருக்கும் மகிழ்ச்சியாய் இருப்பார். முதல் செய்தி பாருங்கள். மீண்டும் அவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள், திருமுழுக்கு யோவானை பற்றி. அவர் சமாதானம் செய்ய வருகிறார். தந்தையரின் உள்ளத்தை பிள்ளைகளிடமும் பிள்ளைகளின் உள்ளத்தை தந்தையரிடமும் திருப்ப அவர் வருகிறார். பாருங்க, எவ்வளோ பேரு சண்டை போட்டுட்டே இருக்கிறாங்க பாருங்க. மாதா திருநா கொண்டாடி என்ன பிரயோசனம்? சமாதானமா இல்லைன்னா. சீரியல்ல பார்க்குறோம், சில பொம்பளைங்க சண்டை மூட்டி விடுறதுக்கே இருக்குது, வத்தி வைக்கிறது, போட்டு கொடுக்கறது. எல்லா வீட்லேயும் எல்லா தெருவுலேயும் இந்த போட்டு கொடுக்குற சில பேர் இருக்கிறாங்கல்ல. சில பேர் தண்ணி போட்டு கொடுக்குறாங்க சண்டை போடுறதுக்கு, சில பேர் வாயால் போட்டு கொடுக்குறாங்க. சமாதானம், ஒற்றுமை, ஆண்டவருக்காக மக்களை ஆயத்தப்படுத்துவது ஒற்றுமையினால் பாருங்கள். திருமுழுக்கு யோவான் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். முக்கியமாக அவர் வந்தது எல்லாருடைய மனமாற்றத்துக்காக. இன்னைக்கு பிஷப் வந்து பூசை வச்சு யாருமே மனம் மாறலன்னா என்ன பிரயோசனம்? படிக்காத பிள்ளைங்க படிக்கணும், சண்டை போட்டிருக்கவங்க சமாதானம் ஆகணும், குடிகாரங்கெல்லாம் நிதானத்துக்கு திரும்பணும், கருமையா இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் தாராளமா மாறணும், மனமாற வேண்டும். அவரை உற்றுப்பாரு.
அவரை பற்றி நாம் வாசிக்கிறோம் மற்ற இடத்துல. அவர் சொன்ன செய்தியை நான் இப்போது அதிகமாக பேச விரும்பவில்லை. அவருடைய ஆளுமையை உற்று பார்க்க அழைக்கிறேன். பாருங்க, வெட்டுக்கிளி காட்டு தேன் அவர் சாப்பிட்டது, அணிந்தது ஒட்டக மயிராடை தோல் கச்சை. இதுதான் அவர் இயேசு சாமியினுடைய மிதியடி வாரை அவிழ்க்க நான் தகுதியற்றவன், மிதியடியை தூக்கிட்டு போக நான் தகுதியற்றவன் அப்படின்னு தாழ்ச்சியா இருந்தார். பாருங்க, அவர் வளர வேண்டும், நான் குறைய வேண்டும். இந்த தேர் திருவிழாவெல்லாம் சில ஊர்ல பார்த்துருக்கேன், சண்டை, யாரு முன்ன வந்து நிக்கிறது, யாரு சுரூபத்தை தூக்கி வைக்கிறது. அதை விட தேர் திருவிழா கொண்டாடாமே இருக்கலாம். இன்னொருத்தவங்க தூக்கி வச்சா குறைஞ்சா போயிடும். அதுதான் நான் சொல்லுவேன். திருமுழுக்கு யோவானை பார்க்கிறோம், நம் அன்பு தாயை பார்க்கிறோம். பாவத்திலிருந்து அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். ஆகையினால திமிர் பிடிச்சதா அவங்களுக்கு? எல்லாம் அருள் என்பதை நினைத்தார்கள். வல்லமை மிக்கவர் எனக்கு அரும் பெரும் செயல் பல செய்தார். இந்த அடிமையை கண்ணோக்கினார், தாழ்ந்தோரை உயர்த்தினார். நான் ஆண்டவருடைய அடிமை, பாவம் இல்லாததை எப்படி காட்டுகிறார்? தாழ்ச்சியோடு காட்டுகிறார். பைபிள்ல பார்க்கிறோம், லூக்கா நற்செய்தி 18ல 2 பேர் கோயிலுக்கு போறாங்க வேண்டிக்கிறதுக்கு. ஒருத்தன் முன்னாடி இருந்தே, நான் வாரத்துக்கு 2 நாள் உபவாசம் இருக்கிறேன், என்னுடைய வருமானத்துல 10ல் ஒரு பகுதியெல்லாம் கொடுக்குறேன், அங்க நிக்கிறான் பாரு, அவன் மாதிரி இல்லை, நான் திருடன் இல்லை, கொலைகாரன் இல்லை. ஆண்டவர் அவனை பத்தி என்ன சொன்னார் நமக்கு தெரியும். ஆனா அங்க இருந்தவன், ஐயோ, வானத்தை ஏறெடுத்து பார்க்கவும் துணியாமல் தன்னையே தாழ்த்தி கொண்டு பாவி என்மேல் இரக்கமாயிரும் சொன்ன. அதுதான் உண்மையான தூய்மை. அடுத்தவரை மதித்தால் நீ பெரியவர், யாரையும் காயப்படுத்தாமல் இருந்தால் நீ பெரியவர். மாதாவனுடைய இந்த தாட்சியை பாருங்க. நான் கடவுளுடைய தாய், நான் இம்மாக்குலேட், பாவமே இல்லாதவர், எல்லாரும் வாங்க முட்டி போடுங்க என்கிட்ட அப்படின்னு மாதா சொன்னாங்களா? சொல்லலை. பாருங்க, உண்மையான புனிதத்துவம், உண்மையான பாவமின்மை பிரியமானவர்களே இதில் தான் வெளிப்படுகிறது. தாட்சியோடு நடந்து கொள்வது, இறைவனுடைய விருப்பத்தை எப்போதும் செய்ய தயாராயிருப்பது. இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்காகட்டும், நான் எந்த வேலை என்னாலும் செய்வேன். எலிசபெத் அம்மா வயதான காலத்திலே கருவுற்றிருக்கிறார்களா? எனவே நான் இப்போது உடனே அவர்களுக்கு உதவி செய்வேன் என்று செய்கின்ற மனப்பாங்கு பாருங்கள்.
கானாவூர் திருமணத்திலே உதவி செய்கின்ற மனப்பாங்கு, தன் மகனுடைய பாடுகளினூடே உடன் இருக்கின்ற மனப்பாங்கு, இப்படி நல்லது செய்ய எப்போதும் தயாராயிருப்பது அதுதான் புனிதத்துவம். நீ நல்லது செஞ்சா அமல உற்பவ அன்னையின் பிள்ளை. இதைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் நம் எல்லாரிடமிருந்தும் கேட்கிறார். பிரியமானவர்களே, நம் எல்லாருக்கும் எதிர்காலம் உண்டு. ஆண்டவரை நம்புவோம். நாம் எல்லாரும் ஆண்டவரோடு உடனுழைக்க வேண்டாம். ஆண்டவரை எதிர்கொள்ள நேர்மையோடும் குற்றமின்றியும் நாம் செயல்பட வேண்டும். நாம் எல்லாரும் திருமுழுக்கு யோவானை போல மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்க புதிதாய் பிறக்க வேண்டும். நம் அன்பு தாயை போல தாட்சியோடும் பிறர் அன்போடும் ஒவ்வொரு நாளும் வாழ வேண்டும் என்பதை மனத்தில் வைத்து நம் வாழ்க்கை பயணத்தை தொடர்வோம். ஆமென்.